வணக்கம். பாலமுருகன், மாவட்ட விளையாட்டு அலுவலர், வேலூர். முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த எட்டு வருடங்களாக வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாவட்ட விளையாட்டு அலுவலராக சிலவற்றை நான் இங்கு பதிவிட விரும்புகிறேன். சுமார் அறுபது கோடி மதிப்பில் இந்த போட்டிகள் நடைபெறும் நிலையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிசு தொகையாக மட்டுமே வழங்கப்பட இருக்கிறது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக எழுபத்தைந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளது. தேசிய அளவில் நடைபெறும் விளையாட்டு போட்டிகளுக்கு நிகராக ஒரு மாநில விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது என்றால் அது தமிழகத்தில் மட்டும்தான். அதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இதற்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வாரம் தொடங்கப்பட்டுள்ளது. இது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் பதிவிட முடியும். ஆன்லைனில் பதிவிட்ட நபர்கள் மட்டுமே இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை ஆன்லைனில் எப்படி பதிவிட பதிவிடுகிற முடியும் என்பதை நான் தற்போது விளக்கமாக கூறுகிறேன். மாவட்ட எஸ்டிஏடி, அதாவது Sports Development Authority of Tamil Nadu வெப்சைட்குள் போக வேண்டும். அதற்கப்புறம் சிஎம் டிராஃபி என்ற பதிவீடு வரும். சிஎம் டிராஃபியை பதிவீடு வந்தால் அதற்கப்புறம் நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற பதிவீடு வரும். அந்த நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷனை பதிவீடு கிளிக் செய்தால் படிவங்கள் ஓபன் ஆகும். அந்த படிவத்தினை அனைத்தையும் தெளிவாக குறிப்பிட்டு பதிவிட்டால் நமதுடைய ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பூர்த்தி அடையும். இந்த ஆன்லைன் பூர்த்தி அடைந்த பிறகு நமது மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலியமாக தங்களது ரெஜிஸ்ட்ரேஷனை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இதை பற்றின சில தகவல்கள். சிஎம் டிராஃபியை பொறுத்தவரை எட்டு வருடங்களாக நடைபெறும் என்று ஆள் முன்கூட்டியதாக கூறினேன். அதில் மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் மட்டுமே நாங்கள் வந்து அதிக பெரும்படியான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்ட நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக அனைவரும், தமிழகத்தில் உள்ள அனைவரும் விளையாட்டுப் போட்டியில் கலந்து அவர்களது உடல் திறனையும் ஆரோக்கியத்தையும் பெருக்கும் வகையில் இந்த அரசு சில முடிவுகள் எடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் ஐந்து பிரிவுகளாக சிஎம் டிராஃபி கடந்த இரண்டு வருடங்களாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஐந்து பிரிவு என்னவென்றால், பள்ளி மாணவ மாணவியர்கள் பிரிவு ஒன்று, கல்லூரி மாணவ மாணவியர்கள் பிரிவு ஒன்று, மாற்றுத்திறனாளிகள் பிரிவு ஒன்று, பொதுமக்கள் பிரிவு ஒன்று மற்றும் அரசு ஊழியர்கள் பிரிவுகளாக ஐந்து பிரிவுகள் நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஐந்து பிரிவுகளிலும் அதிகப்படியான தமிழக மக்கள் பங்கு பெற்று அவர்களது ஆரோக்கியத்தையும் அவர்களது திறமைகளையும் வெளிக்கொண்டு வர தங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.